இந்திய தண்டனை சட்டம் தற்போது பாரதிய நியாய சன்ஹிதா என்ற சட்டமாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. குற்றவியல் நடைமுறை சட்டத்திற்கு பதிலாக பாரதிய நாகரிக சுரக்ஷா சாக்ஷியா என்ற சட்டமாகவும், இந்திய சாட்சிய சட்டம் பாரதிய சாட்சிய அதிநியம் சட்டமாகவும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களும் கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், புதிய குற்றவியல் சட்டங்களில் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என திமுக எம்பி திருச்சி சிவா மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து கடிதம் ஒன்றை கொடுத்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.